ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட சாயி நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம தைரியமாக இருப்போம். நம்மளோட சாய் பார்த்துக்குவார் நம்மளை. நம்மளை மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்குவார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சாய் பார்த்துக்குவார். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இன்றைக்கி ஆசாட ஏகாதசி. ஆசாட ஏகாதசி அன்றைக்கி தான் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியாக மணி வந்து எட்டு மணி ஆக போகுது. ஒன்பதே காலுக்கு சாய் வந்து ஊர்வலமாக வருவார். அந்த பதிவு நாளைக்கு காலையில் பார்ப்பீங்க. அதாவது ஏழாம் தேதி காலையில் சரியாக ஏழு மணிக்கு அந்த வீடியோ வந்து Sai Motivation சேனலில் வரும். சாய் வந்து ஊர்வலமாக வரப்போகிறாரு, பாண்டுரங்கனாக வரப்போகிறாரு சாய். அதான் முக்கியம். விட்டலாகவே வரப்போகிறாரு நம்மளோட சாய். ஆசாட ஏகாதசி அதுவுமா நம்மளோட சாய் நமக்கு ஸ்ரீ பாண்டுரங்கனாகவே நமக்கு வந்து காட்சி கொடுக்க போகிறாரு. அந்த அற்புதமான காட்சியை நாளைக்கு பார்ப்பீங்க நீங்கள் காலையில். சரியான மழை இன்னைக்கு ஷீரடியில். மழை காலையிலேருந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, நிற்கவே இல்லை. மக்கள் கூட்டமும் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஆசாட ஏகாதசி வந்ததுனால ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம துவாரகாமாயில் உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து படித்தோம். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்களான்னு தெரியல, சாய் ஃபேமிலி சேனலில் அந்த வீடியோ இருக்குது. நான் அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் ஆரம்பிக்கும் போது சரியாக மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கி ஆரம்பித்தோம். சரியாக அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது ஒரு கருப்பு கலரில் ஒரு பைரவர் ஒரு நாய் வந்தது. அதே பைரவர் இன்றைக்கும் வந்தார். இன்றைக்கும் வந்து பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டாரு. அதே வேறு ஒரு பைரவர் வந்திருந்தா, வேற ஒரு நாய் வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதே நாய் அதே கருப்பு கலரில் அப்படியே வந்தது. போன முறை எப்படி பக்கத்தில் வந்து ப படுத்துக்கிச்சோ அதே மாதிரி. அது வரைக்கும் அந்த நாய் இல்லை, நான் உட்கார்ற வரைக்கும். அது எல்லாமே வீடியோவில் இருக்கும். படிக்க ஆரம்பித்தது தான். ஆரம்பித்த ரெண்டே நிமிஷத்தில் பக்கத்தில் வந்து சமத்தாக வந்து படுத்துக்கிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆசாட ஏகாதசி அதுமா நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாபா எந்திரிக்கிற அந்த நாலு மணிக்கு நம்ம உட்காந்து படித்தது. அநேகமாக நம்ம தான் முதல் ஆளாக இங்கே படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்துக்காக தான் நம்ம படிச்சிருக்கோம். குரு சரித்திரம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. குரு சரித்திரம் வந்து இன்னும் சரியாக இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் குரு பூர்ணிமா வருது. குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபாவுக்கு நம்ம அற்புதமாக வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். க்ரீன் கலரில் வாங்கியிருக்கோம், பச்சை கலரில். லாஸ்ட் டைம் வந்து நம்ம எல்லோ கலரில் கொடுத்தோம். இந்த முறை வந்து க்ரீன் கலரில் வந்து கொடுக்க போகிறோம். ராமநவமிக்கு வந்து மஞ்சள் கலரில் கொடுத்தோம். இப்போ வந்து க்ரீன் கலர் கொடுக்க போகிறோம் குரு பூர்ணிமாவுக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. அதனால் முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு பதிவு கூட நீங்கள் விடாமல் பார்க்கலாம். ஏன்னா மூன்று நாட்கள் ஒன்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் தொடர்ந்து திருவிழா நடக்கும். குரு பூர்ணிமாக்காக அந்த மூன்று நாட்கள் திருவிழா ஷிரடியிலேயே நீங்கள் ஆத்மார்த்தமாக இருந்து தரிசனம் செய்யலாம். அதனால் எந்த ஒரு பதிவையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஹன்சிகாவுக்கு இன்றைக்கி வந்து முதல் பிறந்தநாள். ஹன்சிகா குழந்தை முதல் வருட பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. எப்போதுமே பிறந்தநாளில் முதல் வருடம் பிறந்தநாள் வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட குழந்தைகளை நம்ம முதல் வருடம் பிறந்தநாளுக்கு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம் ஒவ்வொருத்தரும். இப்போ ஹன்சிகா நம்மளோட குழந்தை தான், நம்ம சாய் குடும்பத்தோட குழந்தை. அந்த குழந்தைக்கு பூரண உடல் ஆரோக்கியமும், அது மட்டும் இல்லாமல் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், இந்த சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு ஹன்சிகா பாப்பாவுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அபிநயா சகோதரிக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். அபிநயா சகோதரிக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்களோட எதிர்கால வாழ்க்கை அவங்க விருப்பப்பட்ட மாதிரி நல்ல முறையில் அமையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் கார்த்திக் அவர்களுக்கும் இன்னைக்கு வந்து பிறந்தநாள். கார்த்திக் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் அவருக்காக நம்ம பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். அப்புறம் நேற்று நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த மகாலட்சுமி குழந்தை பதினோரு வயது பதினோராவது பிறந்தநாள். மகாலட்சுமி குழந்தைக்கும் நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நேற்று தான் அவங்களுக்கு பிறந்தநாள். ஆனால் வந்து நேற்று வந்து வீடியோவில் சொல்ல முடியல, ஏன்னா அவங்க மெசேஜ் லேட்டாக தான் அனுப்புனாங்க. அதனால தான் இன்றைக்கி சொல்கிறோம். பதினோராவது பிறந்தநாளை கொண்டாடிய நம்மளோட மகாலட்சுமி குழந்தைக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் நல்லா படிக்கணும், அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு நம்ம சாயப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம், பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, உங்களோட குழந்தைகளுக்கு, இல்லை உங்களோட அப்பா அம்மாவுக்கு, உங்களோட கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, இல்லை உங்களோட நண்பர்களுக்கு, இப்படி யாருக்காக இருந்தாலும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும், இல்லை திருமண பத்திரிக்கையை துவாரகாமாயில வச்சு சாமி கும்பிடணும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண போகிறீங்க, அந்த இன்விடேஷனை பாபா பாதத்தில் வைக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் இப்போ நான் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த விஷயத்துக்காக மட்டும் இந்த நம்பரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு நாள் முன்னாடியே சொல்லிடுங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் எனக்கு சொன்னால் தான் அடுத்த நாள் வீடியோவில் கரெக்டாக சொல்ல முடியும். சரியாக என்றைக்கு பிறந்தநாளோ அன்னைக்கு சொல்லக்கூடாது, அதற்கு ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் எனக்கு சொல்லி வச்சிடணும். அப்புறம் இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வேறு எந்த விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்க கூடாது. அதாவது உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள் சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கும் சாய்க்கும் நடுவில் யாரும் மீடியேட்டர் கிடையாது. நாங்கள் நான் வந்து ஒரு யூடியூபர் தான், வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு என்னோடய வேலையை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உண்மையாக பயனுள்ளதாக என்ன இருக்குமோ, என்ன தேவைப்படுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்டைம்லலாம் ஒரு பன்னெண்டு பதினோரு மணி ஒரு மணி இந்த மாதிரியான ஃபோன் டைம்லலாம் கூட ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்களோட ஃபேமிலி விஷயத்தெல்லாம் ஃபோ ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அழுகுறாங்க. முக்கியமாக யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. உடல்நிலை சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள்னால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் குடும்ப விஷயம் இதெல்லாம் வந்து தயவு செய்து சொல்லாதீங்க சொல்லாதீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜும் அந்த மாதிரி அனுப்பாதீங்க. இந்த நம்பரை எதுக்காக கொடுத்துருக்கோமோ அதுக்காக மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதற்காக, அப்புறம் உங்களுக்கு சீரடியிலேருந்து ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா, பாபாவோட பிரசாதம், இல்லை இங்கேருந்து பாபாவோட சிலை, ஏதாவது புக்கு ஏதாவது தேவைப்படுது, வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா நான் அனுப்பி வைப்பேன். வெளிநாட்டில் இருக்கவங்களும் கேட்கலாம், கண்டிப்பாக நான் வந்து அனுப்பி வைப்பேன். முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கே உங்கள் வீட்டில் உங்களோட குழந்தைகளுக்கோ இல்லை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கோ திருமணம் நடக்க போகுது. திருமணத்துக்கு வந்து மணப்பெண்ணுக்கு வந்து பட்டு புடவை, மணப்பையனுக்கு மாப்பிள்ளைக்கு வந்து பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, இந்த மாதிரியான பொருட்களும் நீங்கள் வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்டு, மேரேஜ்க்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுப்போம்ல, அந்த மாதிரியான பொருட்களும் நம்ம இங்கேருந்து அனுப்பி வைக்கலாம். ஷீரடியிலேருந்து அனுப்பலாம், நம்ம மதுரையிலேருந்து அனுப்பி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டால் கூட வெளிநாட்டில் இருக்கவங்க தாராளமாக கேட்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கோம், அனுப்ப முடியுமா அவங்களாலன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக அந்த சர்வீஸும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே நிறைய நண்பர்கள் வெளிநாட்டில் இந்த மாதிரி மேரேஜ் நடக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ரிட்டன் கிஃப்ட் முதற்கொண்டு ஒரு மேரேஜுக்கு என்னென்ன தேவையோ, இங்கேருந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்ம வந்து அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். வேணுங்கிறவங்க கேளுங்க, இந்த நம்பரை வந்து பயன்படுத்திக்கோங்க. தனிப்பட்ட விஷயங்களுக்காக பயன்படுத்திக்க வேண்டாம். அப்புறம் குரு பூர்ணிமா முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாட்கள் வந்து குரு பூர்ணிமா திருவிழா இங்கே நடக்கும். அந்த டைமில் தான் நம்ம பாபாவுக்கு அந்த குரு சரித்திரம் புக்கெல்லாம் அங்கே ஷீரடியில் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மதுரையிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த புக்கெல்லாம் இங்கே வச்சு நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் குரு சரித்திரம் கதைகள் கேட்குறவங்க நிறைய பேர் குரு சரித்திரம் புத்தகம் வந்து கேட்டுட்ருக்கீங்க. குரு பூர்ணிமா திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கே நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். பதினைந்தாம் தேதி போல் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். பதினோராம் தேதி வரைக்கும் வந்து திருவிழா நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு, பதிமூணு, மூணு நாள் மட்டும், ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் ஒரு சில வேலைகள்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து நான் அனுப்ப ஆரம்பிச்சிடுறேன். இது மட்டும் இல்லாமல் ஷீரடியிலேருந்து வேறு ஏதாவது பொருட்கள் ஏதாவது வந்திருந்தாலும் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வரப்போகிற நாட்களில் காமிக்கிறேன். குரு சரித்திரம் பாராயணம் முடிஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். நீங்கள் வந்து அதையும் பார்த்து கூட வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நம்ம யாரும் தனியாக கிடையாது, நம்ம சாய் நம்ம கூட இருக்கார். முக்கியமாக இந்த பெரியவங்க என்னென்னா, நான் வந்து தனியாக இருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களோட ஆதரவு கூட கிடையாது. பெற்ற மகன்கள் மகள்கள் கூட சரியாக வந்து பார்த்துக்காம இருக்காங்க. பேர குழந்தைங்களை கூட பார்க்க முடியாமல் கஷ்டத்தில் இருக்காங்க. உங்களுக்கு சாய் துணையாக இருக்கார், கிருஷ்ணா துணையாக இருக்கார். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரோட காலகட்டத்துலேயும் ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில பந்தங்கள் நம்மளை விட்டு போகும். ஒரு சில நேரத்தில் விட்டுட்டு போவாங்க, திரும்ப வந்து சேருவாங்க, அதுக்கப்புறம் திருப்பி போவாங்க, திருப்பி வந்து சேருவாங்க. நிலையற்ற உலகம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாசமும் அன்பும் யாருக்கும் முழுவதுமாகவும் நிலையாகவும் யாருக்கும் இந்த உலகத்தில் கிடைச்சிடவே கிடைச்சிடாது. கிடைச்சதும் இல்லை, இனிமேலும் கிடைக்காது. இதுதான் உலக நியதி, வாழ்க்கை நியதி இதுதான். எல்லாருக்கும் போது யாரும் இதில் வந்து விதிவிலக்கு கிடையாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எனக்கும் அதே தான்.
விரும்பி போனோம் அப்படின்னா நம்ம அலட்சியப்படுத்தப்படுவோம். இதுதான் நம்ம தேடி போனோம்னா அலட்சியப்படுத்தப்படுவோம். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. கலியுகத்தில் அப்படி தான் இருக்கும். நம்ம யாரெல்லாம் தேடி போகிறோமோ அங்கே எல்லாத்தையும் நம்ம வந்து அலட்சியம் தான் படுத்துகிறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன ஒன்று, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களே, ஏன் நம்ம கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், நம்ம நமக்கு பிறந்தவங்கள குழந்தைங்களாக கூட இருக்கட்டும், அவங்கக்கிட்டையும் இதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். எல்லாருக்கும் இந்த மாதிரியான காலகட்டங்களை தாண்டி தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பெரியவங்களுக்கு முக்கியமாக நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். சாய் உங்கள் கூட இருக்கார், நீங்கள் வந்து தனியாக கிடையாது. அதே மாதிரி ஷீரடிக்கு வர முடியலையே, நான் அவரை வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. வயதாகி வயோதிகம் காரணமாக யார் யாரெல்லாம் ஷீரடிக்கு வர முடியலையோ, அதே மாதிரி பொருளாதார சூழ்நிலை காரணமாகவும் வர முடியலையோ, வேலையின் சூழ்நிலையினால், அதாவது குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அதனால் வர முடியலன்னு யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ அவங்க கூட எல்லார் கூடயும் சாய் இருக்கார். அதனால் என்னால் சாயை பார்க்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க. உங்களோட சூழ்நிலை காரணமாக, அது வயோதிகமாக இருக்கட்டும், இல்லை பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், இல்லை உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எனக்கு வந்து வயதாகிருச்சு, இல்லை எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் உடல் ரீதியாக இருக்குது, என்னால் வர முடியலன்னு கவலைப்படாதீங்க. சாய் உங்கள் கூட இருக்கார். இதை மனசில் வச்சுக்கோங்க. ஷீரடிக்கு வரணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆத்மார்த்தமாக நீங்கள் சாயை எப்பொழுதும் உணர்றீங்களா, அதுதான் உங்களுக்கு சாய் கொடுத்துருக்கிற மிகப்பெரிய வரம். எல்லாருக்கும் அது கிடைக்காது. ஷீரடிக்கே வந்ததில்லை, நான் முன்னாடி வந்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ என்னால் வர முடியல, ஆனால் சாய் என் கூட இருக்கிறத உணர்றேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுதான் அவர் உங்களுக்கு கொடுத்த வரம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நாளைக்கு காலையில் பாருங்கள், சாயி பாண்டு ரங்கனா உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்க போகிறாரு. பல்லக்கில் வந்து ஊர்வலம் வர போகிறாரு நம்மளோட சாயி. அது நாளைக்கு காலையில் பார்ப்பீங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.